பூமியில் தோன்றிய முதல் நிலம் இந்தியாவில் உள்ளதா? எது தெரியுமா? இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த விஞ்ஞானிகளின் ஒத்துழைப்பை இந்த திருப்புமுனை ஆய்வு உள்ளடக்கியுள்ளது. பூமியின் வரலாற்றின்படி முழு கிரகமும் கடல்களால் சூழப்பட்டு மேற்பரப்பில் நிலம் எதுவும் தெரியாத அளவிற்கு இருந்தது. படிப்படியாக கடலில் இருந்து நிலத்தின் சில பகுதிகள் வெளிவரத் தொடங்கின. ஆனால் பூமியின் எந்த பகுதி தண்ணீரில் இருந்து முதலில் வந்தது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சமீபத்தில் விஞ்ஞானிகள் இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக கடலில் இருந்து வெளிப்படும் முதல் நிலம் இந்தியாவில் அமைந்துள்ளது. இந்த வாரம் விஞ்ஞானிகள் இரண்டு குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகளை செய்தனர். முதலில், பூமியின் ஆரம்பகால கண்டங்கள் முன்பு நம்பப்பட்டதை விட எழுநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே பெருங்கடலில் இருந்து வெளிவரத் தொடங்கியதை அவர்கள் கண்டறிந்தனர். இரண்டாவதாக, சுமார் மூணு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் இருந்து எழுந்த முதல் நிலம் இந்தியாவின் ஜார்க்கண்டில் உள்ள சிங்பூம் பகுதியில் இருந்தது. தேசிய அறிவியல் அகாடமியின் செயல்முறைகளில் வெளியிடப்பட்ட இந்த திருப்புமுனை ஆய்வு இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த விஞ்ஞானிகளின் ஒத்துழைப்பை உள்ளடக்கியது. இந்த பண்டைய கால வரலாற்றை கண்டறிய ஆராய்ச்சியாளர்கள் சிங்பூம் பகுதியிலிருந்து மணல் கற்களை ஆய்வு செய்தனர். இந்த மணற்கற்கள் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலான பழங்கால நதி கால்வாய்கள், அலைகள் மற்றும் கடற்கரைகளின் புவியியல் ஆதாரங்களை வெளிப்படுத்தின. இந்த ஆதாரம் பூமியின் வளிமண்டலத்துடன் தொடர்பு கொண்ட ஆரம்ப மேலோட்டமாக இருந்தது என்று கூறுகிறது. சிங்பூம் நிலப்பரப்பு கடலில் இருந்து எழுவதற்கு காரணமான சக்திகளையும் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்தனர். அப்பகுதியில் உள்ள மணற்கற்கள் மற்றும் கிரானைட் இரண்டையும் படிப்பதன் மூலம் இந்த செயல்முறை எப்போது எப்படி நடந்திருக்கும் என்பது பற்றி நுண்ணறிவுகளை அவர்கள் பெற்றனர். சுமார் மூன்று புள்ளி ஐந்து முதல் மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் மேலோட்டத்திற்கு அடியில் உள்ள சூடான மாக்மா கிராட்டனின் சில பகுதிகளை தடிமனாக்கியது என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். இந்த தடிமனான மேலோடு சிலிக்கா மற்றும் குவார்ட்ஸ் போன்ற லகுவான பொருட்களால் நிறைந்துள்ளது. இதன் விளைவாக கிராட்டன் அதை சுற்றியுள்ள அடர்த்தியான பாறைகளை விட தடிமனாகவும் வேதியியல் ரீதியில் லகுவாகவும் மாறியது. இதனால் அது தண்ணீருக்கு மேலே உயர்ந்தது. காலப்போக்கில் இந்த பகுதியில் உள்ள மேலோடு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் வரை தடிமனாக மாறியது. இது ஒரு பனிப்பாறை போல் கடலில் மிதக்க அனுமதிக்கிறது. இந்த செயல்முறை இறுதியில் பூமியின் முதல் நிலப்பரப்பின் தோற்றத்திற்கு வழிவகுத்தது. இது நமது கிரகத்தின் புவியியல் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.